இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும். கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின, திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். இந்த கால வேளையிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு கொஞ்சம் வித்தியாசமா வரும், சின்ன பிரச்சனை வரும். சில நேரங்களில் அந்த சின்ன பிரச்சனையை அவங்க தாங்கி கொள்வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகும். அதுதான் சொல்லுகிறது, நதிகள் எழும்பின, அதாவது பிரச்சனை வருகிறது, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகிறது. நதிகள் என்ன செய்கிறதா, அலை திரண்டு எழும்பின. பிரச்சனையும் போராட்டமும் நெருக்கமும் எப்படி வருகிறதா, சமுத்திரத்தின் அலையை போல, சமுத்திரத்தின் அலையை போல மூழ்கடித்து விடுமோ என்கிற அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்டு வருகிறது. அதன் பிறகு சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான் என்றால், திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும், அதாவது அந்த போராட்டம், அந்த நெருக்கம், அந்த கஷ்டம், அந்த வியாகுலம் நமக்கு கொண்டு வருகிற அந்த பயத்தினுடைய அந்த இரைச்சலை பார்க்கிலும், சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும், அது மாத்திரமல்ல, சமுத்திரம் எப்படி பெரிய வலுமையான அலைகளை எழுப்பி கொண்டு வரும் பொழுது எப்படி நம்ம பயப்படுகிறோம், அப்படிப்பட்டதான ஒரு பிரச்சனை நெருக்கடிகள் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளைப் போல பெரும் திரளாக எழும்பி வந்தாலும் கூட அதெல்லாம் பார்த்து நாம் பயப்பட போவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். அவர் அந்த பிரச்சனைகளை விட என் கர்த்தர் வல்லமை உள்ளவர். என்னுடைய நெருக்கத்தை காட்டிலும் என் கர்த்தர் வல்லமை உள்ளவர். என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்துல, இந்த சூழ்நிலை மத்தியில நான் கடந்து போகிற இந்த காரியங்களை விட, அதாவது இந்த என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை என்னுடைய குடும்பத்தை சீரழித்து விடுமோ, என்னை மூழ்கடித்து விடுமோ என்று நான் கலங்கி நிற்கிறேன் அல்லவா இந்த காலை வேளையில. இதனை காட்டிலும் இதனை காட்டிலும் என் ஏசப்பா உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. இதைத்தான் சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறான்.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், சின்னதா வரலாம். சின்னதை தாங்கிட்டு அப்படி போயிடலாம். அப்புறம் அது பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அது குடும்பத்தில் இருக்கலாம், இல்லைன்னா வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், ஊழியங்கள்ல இருக்கலாம், இல்லைன்னா நாம வசித்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தின் மத்தியில் இருக்கலாம். சின்னதா பிரச்சனை வந்துச்சு, நான் தாங்கிக்கிட்டேன், இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகி போய்கொண்டே இருக்குது, இன்னும் அதிகமாகுது, இன்னும் அதிகமாகுது, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. இந்த காலை வேளையில இப்படியாக நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார் போதும், எத்தனை தான் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அது உங்களை சேதப்படுத்தவே படுத்தாதுங்க. பாருங்க, ஏசப்பா மார்க் நாலாவது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஏசப்பாவும் அவருடைய சீஷர்களும் கடல்ல போய் கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்துல பலத்த காற்று அடிக்கிறது, படகு மூழ்கி விடுமோ என்கிற ஒரு சூழ்நிலை. படகு மூழ்கி விடுமோ, படகு கவிழ்ந்து விடுமோ, நாங்கெல்லாம் இந்த சமுத்திரத்துல மூழ்கி விடுவோமோ என்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக சீஷர்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வேளையில ஏசப்பா சொல்லுகிறார். எதை பார்த்து சொல்கிறார்? இறைகிற அந்த சமுத்திரத்தின் அலைகளை பார்த்து, அந்த இரைச்சலை பார்த்து சொல்கிறார், இறையாதே, அமைதலாயிரு. பாருங்க, கர்த்தருடைய ஒரு வார்த்தை உண்டானால் போதும், நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தான் பிரச்சனைகள் நம்மை மூழ்கடித்து விடக்கூடிய சூழ்நிலைகளை இறைந்து கொண்டிருந்தாலும், அப்படியே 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 உன்னை மூழ்கடிச்சிருவேன் என்று சொல்லி சத்துரு நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்களை கொண்டு வந்தாலும், பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், இல்லைன்னா நோய்களை கொண்டு வந்தாலும், ஒன்று ஒன்றும் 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 இயேசுவின் நாமத்தினால் உங்களை சேதப்படுத்துவதில்லை. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிற அதிகாரத்தோட இந்த காலை வேளையில நான் அறிக்கையிடுகிறேன், நீங்களும் அறிக்கையிடுங்க. உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவுதான் நதிகள் எழும்பி வரட்டும், எவ்வளவுதான் இரைச்சலிட்டு வரட்டும், இல்லைன்னா நதிகள் அலைதிரண்டு எழும்பி வரட்டும், எவ்வளவுதான் அது சத்தத்தோடு வரட்டும், இல்லைன்னா இறைந்து கொண்டு வரட்டும், நான் பயப்பட போவதில்லை, நான் பயப்பட போவதில்லை. நான் நம்பி இருக்கிறவர் பெரியவர், நான் நம்பி இருக்கிறவர் வல்லமை உள்ளவர். இந்த பிரச்சனைகளை பார்க்கலாம், நெருக்கங்களை பார்க்கலாம், வியாதிகளை பார்க்கலாம், போராட்டங்களை பார்க்கலாம், என் கஷ்டத்தை பார்க்கலாம், எனக்கு நெருக்கடி கொடுக்கிற அநேக மக்களை பார்க்கலாம், என் ஆண்டவர் என் ஏசப்பா உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். அவருடைய பிள்ளைகள் நாங்கள். அறிக்கையிடுங்க இந்த காலை வேளையில, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாங்கள், ராஜா வீட்டு பிள்ளைகள், எங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. பேசுங்க, அதிகாரத்தோடு பேசுங்க, இறையாதே, அமைதலாயிரு. அந்த அத்தாரிட்டியை உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த அத்தாரிட்டியை நீங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. அதை நம்ம உபயோகப்படுத்தணும். இந்த காலை வேளையில நீங்க உபயோகப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால, அவருடைய நாமத்தினால, இயேசு அப்பாவின் நாமத்தினால உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா விதமான போராட்டம், நெருக்கங்கள், கஷ்டங்கள், வியாகுலங்கள், வியாதிகளை பார்த்து நீங்க பேசுங்க. இறையாதே, அமைதலாயிரு. நீங்க பேசிதான் பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்களை பாருங்க. நீங்க பேசும் பொழுது ஏசப்பா உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க பேசும் பொழுது ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற அத்தனை போராட்டங்களையும் நீக்கி போட அவர் உங்க பக்கத்துல இருக்கிறார். அவர் உங்க கூட தான் இருக்கிறார். உங்களை விட்டு அவர் விலகல, உங்களை கைவிடவில்லை. அவர் உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்து நீங்க பேசி பாருங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டு ஆவியிலே பலன் கொண்டு, ஆவியிலே தைரியம் கொண்டு இயேசுவின் நாமத்தினால பேசி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் நதிகளைப் போல, கடலின் அலையை போல வெகு திரளாக எழும்பி வந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் பேசும் பொழுது இறையாதே அமைதலாயிரு என்று அவர்கள் பேசும் பொழுதுதானே நீர் ஒரு அற்புதத்தை செய்து இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாம் அமைதலாகும்படி, அமைதலாகும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.